சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். ICC உலக மகளிர் கிரிக்கெட்டில் பிரதமர் மோடி இந்தியா வெற்றி. குறள்: இயல்புளிக் கோலாட்சி மன்னவன் ஆட்ட பயலும் விளையுளுந்து ஒக்கு. நீதிமுறைப்படி திறமையான நல்லாட்சி நடத்தும் பிரதமரின் நாட்டில் பருவ மழையும் அனைத்து இயற்கை வளங்களும் கண்டுபிடிப்புகள் அனைத்து துறைகளிலும் உற்பத்திகள் அனைத்து துறைகளிலும் வெற்றிகள் அனைத்து துறைகளிலும் உயர்வுகள் அனைத்து துறைகளிலும் ஒருசேர ஏற்படுவனவாகும். பிரதமர் மோடி வாழ்க! இந்தியா வல்லரசு நாடு ஆகுக! சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.